யாரோ சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, இந்த இந்த பாருங்க மீன் போய் ஃபஸ்ட்டு மீனை பிடிக்க வேண்டியது. புறவாய்
இந்த குறவை என்னை ரொம்ப சோதிச்சிருச்சு.
அது சோதிச்சிச்சு. அதுதான் உனக்கு
ஸோ சகதிக்கு நிறைய கிடக்கு சார். என் கையில் மாட்டினா கிழிக்கல.
குத்துவாங்கல்ல நீ. அதுலேயே இவ்வளோ மீன்னா பை. ஐயோ என்ன எல்லாம். இப்போ வந்து நம்ம பார்ட் டூ வீடியோங்க அதில் எடுக்க போகிறது. பார்ட் ஒன்ல அந்த சைடு இறைச்சி பிடிச்சோம். இப்போ வந்து இந்த சைடு இறைச்சி பிடிக்க போகிறோம். நேற்று இறைக்கல பாருங்க. நேற்று அதுக்கு முந்தின நாள் தண்ணி எவ்வளோ இருந்துச்சு, இன்னைக்கு பாருங்க தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சு. வெயில் அவ்வளோதுக்கு வலுவாக அடிக்குதுங்க. இப்போ மீன் எவ்வளோ மீன் கிடக்குன்னு தெரில. யாரும் நேற்று வந்து பிடிச்சிட்டு போனாங்களா என்னன்னு தெரில. இவன்கிட்ட கேட்டதுக்கு பிடிச்சா சித்தப்பா ஆள் நின்னான்னு சொல்கிறான். பார்ப்போம், தடவி பார்த்தோம்னா தெரியும் மீன் கிடக்குதா என்னன்னு. வாங்க அருண், மீன் நிறையா கலக்குதுங்க, ஆனால் கிடக்குதா என்னன்னு தெரில. என்னடா அது இதை கிடக்குறா? இங்கே வாடா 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 வாடா, பக்கத்தில் வாடா. ஆன்லாடா இருக்கு.
நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, நமக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க போல. எலுமிச்சை பழமெல்லாம் கிடக்குதுங்க. தூக்கி போடுற அஞ்சு வருதுங்க.
என்ன சார் இப்படி இருக்கு?
நாங்க நம்ம மீன் பிடிக்கிறத பார்த்து புறகப்பட்டு யாரோ சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் கிடக்குது மீன் கிடக்குதுங்க நிறையா. நான் பிடிக்க தான் முடியலை. அன்னைக்கு என்ன கால்லெல்லாம் வச்சு மிதிச்சோம்.
அப்போ தண்ணி இறைக்கணும்.
தண்ணி இறைக்கணுமாடா? இந்த குதிரா பெருசு. ஏ அருண், பெரிய மீன் ஒன்று.
ம்
ஐயோ, ஒன்று அப்படியாச்சும் போடுறான்.
இன்னைக்கு மீனை பிடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.
இங்கே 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 இங்கே
இன்னைக்கு மீனை பிடிச்சிட்டு தான்
அப்படின்னு அப்படின்னு நின்னுக்க. பிடிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு போனி, ஃபஸ்ட்டு போனி குறவாவா?
ஃபஸ்ட்டு போ.
குறவா விராக்கணம் இல்லை, குறவான்னு நினைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு குறவா மீன் பிடிச்சிட்டோம். அடுத்து பார்ப்போம். இந்த இருங்க, இந்த பாருங்க, இந்த இந்த பாருங்க மீன் போய். ஐயோ ஓடிடுச்சா. சந்தன காற்றே சும்மாங்கு பாட்டே வா வா. எக்கடா மீனை காணோம். ஐயோ போச்சு போ.
என்ன சார் பண்ணுவோம் கட்டுறீங்க?
கட்டிட்டு பார்ப்போம் என்னதுன்னு.
அன்னைக்கு நம்ம இங்கிட்டு உள்ள பழத்தை இறைச்சி பிடிச்சோங்க, ரெண்டு பிட்டா ஒதுக்கிட்டு. இப்போதைக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டில் உள்ள மீன் இந்த பிட்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால ஃபஸ்ட்டு இந்த பிட்டையும் பிடிச்சிருவோம், அதுக்கப்புறம் தான் அங்கிட்டும் பிடிச்சிருவோம். ஏன்னா ரெண்டுலேயுமே தண்ணி குறைஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி அன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு உருவம் செஞ்சோம், முதலையா மீனான்னு தெரில.
அன்னைக்கு அடித்த வெயிலில்
அந்த உருவத்தை செஞ்சு அணை மாட்டை வச்சு இறைச்சோம். இப்போ ஒரு உருவம் செதுக்குறோம். அது செதுக்கிட்டு என்ன உருவமாக வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீனை பிடிக்க வேண்டியதுதான்.
பாம்பு மாரில சார் வரைகிறீங்க.
பாம்பு மாட்டா வருதா பார்ப்போம், செஞ்சு விட்டு பார்ப்போம்டா, பாம்பா மீனான்னு.
கொத்து புரோட்டா ஏன் சாப்பிட்றீங்க?
இப்போ மீனோட வாளுங்க இது, வால் உருவம். மீனா முதலையா செஞ்சுட்டு பார்ப்போம். ஒரு உருவம் உருவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வால் உருவம்.
அது என்ன என்ன
அடுத்து நெக்ஸ்ட்டு வா.
அதை அது என்ன மீன் லாஸ்ட்டில் தெரியும் கட்டினதுக்கப்புறம்.
ஆமாம், இப்போ நம்ம செஞ்ச சிலைக்கு கண் வைக்க போகிறோங்க. மீன் சிலையா இல்லை மான் சிலையா? கரெக்டாக இருக்காடா? கண்ணு கரெக்டாக நேரத்தில் இருக்கா?
ம் ம்
செதுக்கி இருக்கும்.
சோபா, எனக்கு இந்த மீனை பார்க்க இது கெளுத்தி ஆட்டம் தெரியுது சார்.
சுத்தி மட்டும் தெரியா? எனக்கு என்ன மீன்னு தெரியலை. அணையை கட்டியாச்சுங்க. இது வந்து மீன் உருவம் மட்டும் இருக்குது, ஆனால் என்ன மீனுன்னு தெரில. நாங்கள் பிராமீனை மனசில் நினச்சிக்கிட்டு வரைஞ்சோம். பாருங்க, இது என்ன மீன் மட்டும் உங்களுக்கு தெரியுதுன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போ நாங்கள் இறைக்க போகிறோம் தண்ணியை.
குதிச்சுடா குதிச்சுடா, ஓடுதுடா, ஓட போகுதுடா. யாருங்க மீன் குதிச்சு உளுந்துருச்சுங்க கரையில். உளுந்து இப்போ தண்ணிக்கு வந்துக்கிட்டு இருக்கா. பாருங்க, தண்ணி வந்து பாதி தண்ணி அங்கிட்டே நின்றுச்சு ஆழமான சைடு. அதனால வாய்க்கா பிடிக்கணும். வாய்க்கா பிடிச்சாதான் தண்ணியெல்லாம் இங்கே போகும். தண்ணியை நல்லா இறைச்சிட்டு தாங்க உள்ளே போக போகிறோம். இப்போயே உள்ளே போனோம்னா சகதியெல்லாம் தண்ணியோட ஒன்று கலந்து தண்ணி வராது, சகதியும் தண்ணியுமா கிடக்கும். அதனால நாங்கள் இப்போ உள்ளே போய் மீனை பிடிக்க மாட்டோம். இதை ஒழுங்காக பிடிச்சாதான் அதை நல்லா டக்குன்னு பிடிக்க முடியும். இல்லாட்டி ரெண்டுமே லேட் ஆயிரும். அவ்வளோதாங்க, இறச்சி முடிச்சாச்சு. தண்ணி இதுக்கு மேலே இதில் வரமாட்டுது. அங்கே களியாக கிடக்குது. இப்போ போய் மீனை பிடிக்க போகிறோம். வாங்க அருண். இந்த பாருங்க, மீன் எல்லாம் மொத்தமாக அந்த ஒரு இடத்துல போய் பதுங்கிருக்குங்க. பாருங்க, இதுக்குலாங்க பதுங்கி கிடக்குது மீன் எல்லாம். நல்லா தடை பிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். மீனை எந்திரிக்க மாட்டேங்குது பாருங்க. விரா மீன் தான் கிடக்குது நிறையா, ஆனால் வெளில வர மாட்டேங்குதுங்க. உள்ள சகதிக்குள்ளே கிடக்குது. பிடிக்க முடியல.
அந்த இடத்துல சார் இருக்கு.
எங்கண்ணா எங்கண்ணயா எப்படியாவா இல்லவா இருக்குமா மீன் இருக்குல்ல?
ஆ எங்கண்ணா சார்? ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். இதுக்கெல்லாம் சார் குதிச்சிச்சு.
இல்லையாடா. இங்க பாருங்க, எத்த தண்டி பனையேறி கட்டுன்னு குத்திருச்சிங்க. முரட்டை குத்தா குத்திருச்சிங்களா கையில்? முரட்டை குத்தா குத்திருச்சுடா. ஆறா எப்படி சொல்கிறா? நான் பனையர் கண்டை நிறையா கிடக்குறா. உட்காந்துட வேண்டியதான். முடியல, ஒன்றும் ஒன்றும் முடியல. இங்கே வருங்க குறவா. இதாண்டா விராக்கன்னு நினைக்கிறேன். குறவாடா அது. முரட்டு முரட்டை குறவா இருக்குது. பிராமின்லாம் யாரும் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டாங்களா இல்லை செத்துருச்சான்னு தெரியல. இங்கே பார்த்து சொல்கிறா.
தெரியல சார் எங்கே கிடக்குன்னு.
இதெல்லாம் குதிக்கிறதா என்னடா அது தெரிலங்கிற. உன்னைய பிடிக்க சொன்னா நீ பிடிப்ப. இந்தா இருங்க, ஒரு பனையர் கண்டை, ஒரு குறவா, அடுத்த குறவா. அப்புறம் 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 ஐயோ அடுத்து பிடிச்சிரு, அப்படியே மேலாப்புல தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடுந்தா. ஐயே ஐயே, ரெண்டு மீனுங்க. குறவாய். அடுத்து அடுத்து அடுத்து
ஏன் சோ குறை வாயின்னு வந்திருக்கு.
குறவாய், அதுக்கு வாய் இருக்குல்ல அதனால. ஏன்டா இது மாட்ட குருட்டு கேள்விலாம் கேட்காடா. இந்தாங்க அடுத்து பனையிருக்கண்டை. இந்த இடத்துலலாம் நான் தடவி பிடிச்சது வந்து அருண் மாட்டம் இருக்கும்போது பிடிச்சேங்க. இந்த வீடியோ எடுக்கலாம் பாருங்க. இவனை மாட்டம் இருக்கும்போது தண்ணிக்குள்ள மாட்டம் சகதிக்குள்ளே இறங்கி பிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் சகதியில் தடவுறேன் இந்த இடத்துல. இப்போல்லாம் மீன் நிறையா கிடக்கும். இந்த ராமீன்லாம் பெருசு பெருசாக கிடக்கும். இந்த கொட்டை செடி பல ஊரில் எருக்கலை செடின்னு சொல்லுவாங்க, எருக்கலை எங்கன்னு வாதாள செடின்னு சொல்லுவாங்க. அந்த செடியும் நிறையா கிடக்கும். இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா செடி இருக்காது. மற்ற இந்த கம்மா ஃபுல்லாக அங்கிட்டு பாருங்க, கருவையெல்லாம் தெரியுது பாருங்க, நாட்டு கருவை. அதெல்லாம் நாட்டு கருவையும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த இது கொட்டை செடி, எருக்கலை செடி, இது வாதாள செடி, நிறையா செடி, நிறையா பேர் சொல்லுவாங்க அந்த செடிக்கு. அந்த செடியும் அவ்வளவு இருக்கும்.
மானும் இருக்கும், மானும் இருக்கும்.
அதுக்குள்ள போய் கொம்பு வச்சு விளையாடுறது. மான் இருக்குது, முயல் இருக்குது, நரி இருக்குது, சிறுத்தை இருக்குது, புலி இருக்குது, எல்லாம் சொல்லு. புடி, இன்னைக்கு உன்னோட திறமையை பார்ப்போம். சகதியில் உட்காராம பிடிக்கிறாங்களாம் மீன். பாருங்க, இப்போதைக்கு நல்ல நல்ல மீனாக தான் பிடிச்சிருக்கோம். குறவா குறவா பன்னீர் கண்டை மாட்டியிருக்கு. புட்றா டக்குன்னு பிடிச்சிட்டியா? புடி, ஏற்றி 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 ஏற்று ஏற்றி கொண்டு போடா. ஏத்துறா கரைக்கு, ஓட போகிறா, கொண்டாட கொண்டாந்து போடுறா கூடையில்.
பிடிச்ச ஒரு குறவைய,
வெற்றிகரமாக முதல் மீன் அது ஆ சோதிச்சிச்சு.
இந்த குறவை என்னை ரொம்ப சோதிச்சிருச்சு.
அதுதான் உனக்கு. அந்த ஒத்த மீன் போதுமா உனக்கு? ஏய் அது விராக்கன்றா, குறவா இல்லைடா. இதை பண்ணு இதை பண்ணு, சுத்தம் பண்ணு. விராக்கண்ணுங்க அது.
ஆமாம் சபா, ஒரு விராக்கண்ணு பிடிச்சி
ஃபஸ்ட்டு விராக்கண்ணு இன்னைக்கு. வாத்தியாரே ஃபஸ்ட்டு மாட்டாரா இன்னைக்கு. ரெண்டாவது மீனாடா? ஏன்னா அங்கிட்டு பிடிச்சி வீசுற?
சார் அது செத்து போயிடுச்சு சார். செத்து போய் ஒரு மாதிரி இருந்தது.
செத்து போன மீன் எப்படா துள்ளுனுச்சு?
நான் ஒன்று பிடிச்சிட்டேன்.
அடுத்த குறவா. என்ன மீன்? குறவா தானே?
குறவா
காமி. சரி சரி விடு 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 விடு.
இந்த பிடிச்சிட்டேன்.
சரி சரி போடு.
ஓ ஸோ சகதிக்கு நிறைய கிடக்கு சார்.
ம் புடி.
வந்துருங்க
இந்த இருங்கண்ணா புடி, பிடிச்சி காமி. குட்டி உண்டு குறவாங்க. ஐயோ ஓடிடுச்சா.
ஆ விராக்கண்ணு இல்லை இல்லை குறவா.
நீ நீ ஒத்த மீன் விராக்கண்ணு பிடிச்சிட்டா நான் எனக்கு பிடிக்கிறதெல்லாம் விரா மீன் தான் உனக்கு. போடு புடி புடி. பணம் இருக்கண்ட விட்டேன்னா மிதி வாங்குவேன். சரி கா சாச்சட்டியில் போடு.
ம் ஏன் சார் என் கையில் மாட்டினா கிழிக்கல?
குத்துவாங்கல்ல, நீ தப்பிச்சிட்ட. குறா வந்து தலையை தூக்கிட்டு நிற்கிது. குறவா இல்லைங்க, பனையர் கண்டம். ஏறா பெரிய பனையர் கண்டடா. டேய் இங்கே அப்படியே போட்டுற வேண்டியதான்.
ஐயோ
இதை தூக்கி போடு, இந்த வார் இந்த வார் அப்படியே சகதியோட கொடுத்து தூக்கி போடு, சாஞ்சட்டில் தூக்கி போடு. அப்படியே சகதியோட, அவ்வளோதான். நல்லா கை ஆ அந்த மாதிரி க பிடிச்சிட்டியா? சூப்பர். என்ன இது விராக்கனா குறவாவா?
குறவா.
குறவா. கையை தொட்டியாடா?
ம்
கீழே இருக்காடா அடியில் மீன்? ஆ இருக்கா? மீனை பிடிச்சிட்டியா? மீனில் கை வச்சிட்டியா என்ன?
ம் சரி சரி சரி.
ஆ வச்சிட்டல, புடி. குத்து வாங்காம எடு. என்ன அப்பா கூப்பிட்ற, நாளைக்கு வந்துடுவாங்க. எடு, தூக்குடா. என்னடா பண்ணுற? காமிடா, தொடடா.
பச்சை பச்சைன்னு இருக்கு.
பச்சை பச்சைன்னு இருக்கா, போடு. கொட்டு கொட்டு கொட்டு. ம் அவ்வளோதான், ஜாஞ்சட்டில் இல்லை. அடுத்து புடி. என்ன மீன்?
குறவாய்.
குறை வாயா. அல்லாங்கா விளாட்றப்பல கையில் ஏறி படுத்துருச்சுங்க மீன். இப்போ நம்ம வந்து சேத்து புடியில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். சேத்துல எப்படி மீன் பிடிக்கிறதுனா இங்கே பாருங்க, சேத்தை நல்லா கலக்கியாச்சு. கலக்கணுன்னா மீன் எல்லாம் சேத்தை சாப்பிட்டு மேலே வந்துடுவாங்க. நல்ல தண்ணிக்காண்டி மூச்சு விடுறதுக்காண்டி வருவாங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு குறா வந்துருச்சா? வாடா பக்கத்தில் வாடா. இந்த பாருங்க, இந்த ஒரு குறா வந்து மேலே கிடந்துச்சு, பிடிச்சாச்சு. அதே மாட்டக்க அங்கிட்டு இங்கே பாருங்க, இங்கே ஒரு கறவா வந்து மேலே ஆப்பில் நிற்கிது. மேலே ஆப்பில் தான் ஓடும். இப்போ நம்ம பிடிக்க முடியாதனால ஓடிடுச்சு.
பாம்பு குட்டியாட்டம் ஓடுது.
பாம்பு குட்டி மாட்டம் ஓடுது. இந்த பாருங்க, அடுத்து அடுத்து இங்கன்னு ஒன்று மேலே வந்துருச்சு. மேலே வந்துட்டு உள்ளே ஓடிடுச்சு. கிடையாது. இந்த இந்த பாருங்க வருது மேலே. மேலே வரும்போது நம்ம கீழே கையை கொடுத்து தூக்கி போட்டுடலாம் சட்டிக்குள்ள மீனை.
சார் பின்னாடி ஒன்று கிடக்குது.
இந்த பாருங்க, இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா மீனும் மேலே வந்துடும். வந்தோடனே நம்ம பிடிச்சிட்டு போக வேண்டியதுதான். தகுதியில் பெரல விட்டியாடா என்னைய. இங்கிட்டு வந்து ஒரு களை கலக்கணும்னா எல்லாம் மேலே வந்துடுவாங்க. இப்படி கலக்கணும். கலக்கி கொஞ்ச நேரத்தில் மீன் எல்லாம் மேலே வந்துடுவாங்க. இந்த பாருங்க வந்துருச்சு பாருங்க குறவாலாம் மேலே. கலக்கின கலக்குக்கு வந்துட்டா குறவா. இங்கன்னு ஒன்று வந்துச்சுடா. இந்த இந்த இதாங்க ட்ரிக்கு சேத்துல மீன் பிடிக்கிறதுக்கு.
நல்லா மில்க் ஷேக் மாரி இருக்கே.
சரி அப்பா ஐயோ தூக்க முடியலடா, ஒத்து கையில் வெயிட்டாக்கு. அடுத்து இந்த சைடு பிடிக்க போகிறேங்க. இது இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக வருதா இல்லை இது தனியாக தனி வீடியோவாக வருதா என்னன்னு தெரில. பாருங்கள், இதில் மீன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதுலேயே இவ்வளோ மீன்னா இப்போ ஐயோ ஏன்டா எல்லாம் கூச்சி விழுகுது. இப்போ இந்த பள்ளத்தில் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன யாரும் பிடிக்கல, நம்ம த ஒட்டை தண்ணி இறச்சி பிடிக்கல, கூச்சி விழுகுதாடா வெளில.
ஆமாம் சார், ரெண்டு மூணு நாள் குதிச்சு விழுகுது.
கண்ணில் சேரி அடிச்சிருச்சுடா.
இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
ஆமாம், மொட்டை குறவா ஒரே ஒரு விராக்கண்ணு.
குறவா ஒரு விராக்கன்.
அதுவும் இவன் பிடிச்சது ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவான், நான் பெரிய விராமீன் பிடிச்சோம்னு.
சோ நான் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லுவாடா எல்லாட்டையும், எனக்கு தெரியும் எங்கே நீ பிடிச்சதை. கூச்சி விழுந்துருச்சா? இந்த அழகுங்க, இந்த அழகு தலைமை பிடிச்சது. பார்த்து திறந்து விடுவோமா தண்ணியை?
ம்
ம் பாருங்க, பனையேறி கண்டெல்லாம் முரட்டு முரட்டு பனையேறி கண்டே நடந்திருக்குங்க.
சோ பனை இருக்குன்னா என்ன சோ?
அது பனை மரம் சாஞ்சி கிடந்துச்சுன்னா மழை பெய்கிற நேரத்தில் தண்ணிக்கல அதில் ஏறும்.
ம்
அதனால தான் பனையேறி கண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த முள்ளை வச்சு சாஞ்சி கிடக்கிற பனை மரத்தில் ஏறும். இங்கே இருங்க, இதுக்குள்ள ஒரு குறவா.
அதையும் விட்டீங்களா?